இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் கேஜி மீன் வச்சு நம்ம வந்து குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு ஆயில் வந்து சேர்த்துக்கோங்க. சீரகம் மூணு கிராம், வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு கிராம் எடுத்துக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆன உடனே போட்டுருங்க. போட்டுட்டு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பூண்டு, நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு ரெண்டு கிராம் அளவுக்கு எல்ஜி பெருங்காய பொடி வந்து சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு நாற்பது கிராம் அளவுக்கு உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், முப்பது கிராம் அளவுக்கு மல்லித்தூள், பதினஞ்சு கிராம் அளவுக்கு மிளகாய் தூள், இதெல்லாம் வந்து நம்ம ஒன்றா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு புளி வந்து நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம வடிகட்டி சேர்த்துடலாம். இப்போது புளிக்கரைசல் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு லிட்டர் அளவுக்கு சேர்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிராம் அளவுக்கு நம்ம மீன் குழம்பு மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து நிமிஷம் அளவுக்கு நல்லா வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். மீன் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன் கேஜி மீன் வந்து போடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டோம். இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க, மூடி போட்டுட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டுட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மீன் வந்து நமக்கு உடையவும் இல்லை, அதே சமயம் நல்லா மீன் வந்து வெந்திருக்கு. ஆயிலெலாம் பாருங்கள் நல்லா வந்து பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா மீன் குழம்பு வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. கடைசியில் பார்த்திங்கன்னா வாசனைக்காக ஐம்பது எம்எல் அளவுக்கு கடைசியில் நல்லெண்ணெய் வேணால் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கடைசியில் நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நமக்கு வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கடைசியாக கொஞ்சமாக வந்து மல்லி இலை கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீன் குழம்பு வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுருக்கோம்.